Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி முட்டையை வச்சு முட்டை மிளகு வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரைஸுக்கு, சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். Fried rice, chicken biryani, jeera rice எல்லாத்துக்குமே இது சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முட்டையை வேக வச்சு எடுத்துக்கோங்க. முட்டை வேக வைக்கும்போது கல் உப்பு சேர்த்துக்கோங்க. முட்டை வந்து உடையாது நமக்கு. 8 நிமிஷத்துக்கு வேக வச்சா போதும், நல்லா வெந்து வந்துடும். முட்டையை வேக வச்சு நல்லா தோலை உரித்து எடுத்துக்கோங்க. வெள்ளை பகுதியை தனியாக கட் பண்ணிக்கோங்க. உள்ளுக்குள்ளே மஞ்சள் கருவை எடுத்துட்டு இதை சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சள் கருவை தனியாக வச்சிடலாம். இதே மாதிரி முட்டையை கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த தக்காளியை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. பேன் வச்சுக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. முட்டை மிளகு வறுவலுக்கு தேங்காய் எண்ணெய் தான் சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் நல்லா பொரியட்டும். இப்போ இதில் வெங்காயம் 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதக்கி விட்ட உடனேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே தக்காளி அரைச்சி வச்சோம்ல, இதை சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் வத்தத்தூள், மல்லித்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயில் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க வெங்காயம் கூட. 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மசாலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். முட்டை கட் பண்ணி வச்சோம்ல, முட்டையை சேர்த்துக்கோங்க. வெள்ளை பகுதியை மட்டும் நான் இப்போ சேர்த்துக்குவேன். நல்லா ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. கருவேப்பிலை பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முட்டையோட மஞ்சள் கருவை எடுத்து வச்சோம்ல, இப்போ சேர்த்துக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். மிளகு வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
ஸ்பைசியான மிளகு முட்டை வறுவல் நமக்கு ரெடியாக இருக்குது. முட்டை வறுவல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.